வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை புதிய அறிவிப்பு முக்கிய உத்தரவு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் கைரேகை பதிவை முடிக்க அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டுகள் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. மத்திய அரசினுடைய உதவிகளும் ரேஷன் அட்டைகளுக்கு கிடைக்கிறது. அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் மட்டுமில்லாமல் அரசினுடைய நிதி உதவிகளும் வழங்கப்படுகிறது. திரிபுரா மாநிலத்தில் மக்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகளை வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து அந்த மாநில உணவுத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இ கேஒய்சி நிலுவையில் உள்ளவர்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இ கேஒய்சி சரிபார்ப்பை செய்ய அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு சென்று இபிஓஎஸ் இயந்திரத்தில் கைரேகை ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நுகர்வோர்களும் மாநில மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் துறையினுடைய இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் தங்களுடைய ரேஷன் கார்டில் தங்கள் பெயர், வயது, பாலினம் மற்றும் குடும்ப உறுப்பினர் முகவரியை உள்ளிடலாம். அல்லது ரேஷன் கார்டு எண் போன்றவற்றுடன் வழங்கப்பட்ட கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் மூலம் இந்த வேலையை முடிக்கலாம். உணவுத்துறையினருக்கு தகவல்களை சரிபார்த்து இது தொடர்பான ஏதேனும் தவறு இருந்தால் சம்பந்தப்பட்ட சப் டிவிஷனல் மாஜிஸ்ட்ரேட் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு அரசு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து மாநிலங்களின் ரேஷன் கார்டுகளின் தகவலுக்கு ரேஷன் கடைகளில் தொடர்ந்து ரேஷன் பொருட்கள் பெற கைரேகை மூலம் ஆதார் இகேஒசி செய்ய வேண்டியது கட்டாயம் என உணவுத்துறை தெரிவித்துள்ளது. ரேஷன் கடையில் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களுடைய அடையாளத்திற்காக இந்த வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனுடன் மாநிலத்தில் பொது விநியோக திட்டத்தில் உள்ள பழைய பேப்பர் ரேஷன் கார்டுக்கு பதிலாக புதிய ரேஷன் கார்டுகளை உணவுத்துறை விரைவில் வழங்க உள்ளது. ரேஷன் கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் தேவையான தகவல்களை சரிபார்ப்பது அவசியம் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இது இகேஒசி சரிபார்ப்பு மூலம் உறுதிப்படுத்தப்படும். இகேஒசி சரிபார்ப்பை முடிக்காவிட்டால் ரேஷன் பொருட்களை தொடர்ந்து பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படும். அதேபோல ரேஷன் திட்டத்தில் இருந்து பெயரும் நீக்கப்படலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.